அங்கிட்டு போயிருவாரு, அங்கிட்டு ஓடுங்க, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, டக்குனு அங்கிட்டு போங்க. போயிடுவாருண்ணே, அங்க நிக்கிறாரு. அங்க நிக்கிறாருண்ணே. அங்க போயிட்டாரு, அங்க போயிட்டாரு. பொறுமை, பொறுமை, பொறுமை.
அதிமுக விட்டு அவரை வெளியேறிட்டாரு, நீக்கியாச்சு. எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெளிவான பதில் சொன்னார். அண்ணா திமுகவில் இல்லாத ஒருத்தரை பற்றி கேள்வி கேட்பதும் தவறு, பதில் சொல்வதும் தவறுன்னு. அதுதான் எங்களது பதிலும்.
இல்ல சார், அந்த தொகுதியில ஒரு பின்னடைவு இருக்குமா?
எடப்பாடி தப்பு பண்ணிட்டாரு நினைக்கிறீங்களா? ஒரு மிகப்பெரிய சீனியர், 50 வருஷம் ஒரு அரசியல் இருந்திருக்காப்புல ஒரே கட்சியில், அவர் போய் ஈஸியாக நீக்கிட்டாங்க. இது வந்து அவர் ஏதோ தப்பு செஞ்சார் நினைக்கிறேன்.
இல்லை, கட்சின்னு கடல் மாதிரி ஒரு கட்சியில் வந்து பல பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும். கட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியதான் உண்மையான ஒரு தொண்டனுக்கு அழகு. அந்த வழியில் வந்து எடப்பாடியார் வந்து தார்மீக ரீதியாக தர்மத்தின் வழியில் சென்றுக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து அவருடைய வழி சரியான வழி தான்.
இது கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா சார்?
அதிமுகவுடைய ஓட்டு பிரிவு நினைக்கிறீங்களா அதிமுகவோட ஓட்டு பிரிவு நினைக்கிறீங்களா? இப்போ விஜய் வந்து ஒரு திமுக பி டீம் சொல்றாங்க.
இன்றைக்கு இருக்கின்ற மக்களுடைய மனநிலையில் திமுகவுக்கு மாற்றாக அண்ணா திமுகவைத்தான் பார்க்கிறார்கள். ஸ்டாலினுக்கு மாற்றாக எடப்பாடியார் தான் பார்க்கிறார்கள். ஸ்டாலின் வேண்டாம் என்று மக்கள் முடிவெடுக்கின்ற பொழுது எடப்பாடியார் வேண்டும் என்று ரெட்டலைக்குத்தான் வாக்களிப்பார்கள். இதுதான் மக்களுடைய தீர்ப்பு. இதுதான் சட்டமன்ற தேர்தல் அமையப்போகிறது.
இரு பெரு தலைவர்கள் மூத்த அமைச்சர்கள் வெளியேறிக்கிட்டே வராங்க. 2026 வெற்றி பெற முடியுமா? 2026 வெற்றி பெற முடியுமா சார்? மூத்த தலைவர் வெளியே போயிட்டாங்க.
Right, okay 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 okay.